மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பொழுது ஜெபாலய தலைவர்களில் ஒருவனாகிய யவீரு, இவனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அவன் யாருன்னா சினகாக் லீடர்ஸ்ல ஒருத்தன், ஜெப ஆலய தலைவர்களில் ஒருவன். அப்படின்னா ஜெப ஆலயத்துல அவர் ஒரு தலைவராக இருக்கிறார். இதை இன்னைக்கு நம்ம படிக்கும்போது சாதாரணமா தெரியலாம். ஆனா இயேசு வாழ்ந்த காலங்கள்ல ஜெப ஆலயம் அப்படின்றது பாரம்பரியமா நடந்து வருது. பாரம்பரியமா நடந்து வர்ற அந்த ஜெப ஆலயத்துல, அந்த ஜெப ஆலயம் இப்ப யாருக்கு எதிராக பேசிட்டு இருக்குதுன்னா இயேசுக்கு எதிராக பேசிட்டு இருக்குது. ஓகே, அன்னைக்கு இருந்த ரிலீஜியன் இயேசுக்கு சப்போர்ட் பண்ணல. இயேசுவை குறை கண்டுபிடிச்சி இயேசுவை பற்றி தவறாக பேசி கொண்டிருக்கிறது. அந்த தலைவர்களில் ஒருவன் தான் ஜெபாலய தலைவன். இந்த ஜெபாலய தலைவன் வந்து எப்படின்னா, மதம், ரிலீஜியன், லீடர், பொசிஷன் பார்த்தா அவர் ஜெபாலயத்தில் தான் இருக்கணும். அவர் யாரை எதுக்கணும்னா இயேசுவை எதுக்கணும். ஏன்னா பாரம்பரியத்துக்கு மாறானதை செய்து கொண்டிருக்கிறார் இயேசு. இவர்களுடைய வேத முறைமைகள் சொல்லுவதற்கு எதிராகவே பேசிக் கொண்டிருக்கார். அதனாலதான் ஜெபாலயத்துக்கு அவர் வந்தாலுமே குறை கண்டுபிடிப்பாங்க. ஓய்வு நாள்ல அவர் சுகப்படுத்துறாரு, ஓய்வு நாள்ல கூட இருக்கவங்க சாப்பிட்றாங்க, இவர் பாவிகளோட உட்கார்ந்து சாப்பிட்றாருன்னு ஹோல் சிஸ்டமும் இயேசு கிட்ட குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்கும்போது இந்த ஜெபாலய தலைவன் தைரியமாய் போய் இயேசு பாதத்துல விழறான். அப்படின்னா ஒரு மனுஷன் பாரம்பரியத்தை தாண்டி இயேசுவை விசுவாசனால அவன் குடும்பத்துல ஒரு அற்புதம் நடக்குது. இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்முடைய விசுவாசத்தை எது மட்டுப்படுத்துகிறது என்றால் நாம் கடைபிடித்த பாரம்பரியமும் சில நேரத்துல மத கோட்பாடுகள் கூட நம்ம என்ன பண்ணுதுன்னா விசுவாசத்தை லிமிட் பண்ணுது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நீ தேவனிடத்தில் எதிர்பார்க்க முடியாது. இப்படித்தான் நடக்க வேண்டும், இதைத்தான் நீ கடைபிடிக்க வேண்டும், இதைத்தான் பின்பற்ற வேண்டும் என்று மதமும் பாரம்பரியமும் சொல்லித் தரும்போது தலைவர்களில் ஒருவன் இயேசுவின் பாதத்துல விழுந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெடிஷனை பிரேக் பண்றான். இவரை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், மற்றவர்களுக்கெல்லாம் இவர் சுகம் தருவார்னா தேவாலயத்திலேயே தலைவனா இருந்து ஊழியம் செய்யற என் வீட்டுல என் பிள்ளை இத்தனை வருஷம் நான் தேவாலயத்துக்கு போய் எல்லாம் பண்ணேன், ஆனா என் பிள்ளை சாக கிடக்குறா. ஆனா நான் நம்ப போறேன், இவர் வந்து கை வச்சா என் பிள்ளை எழும்புவா, இவளை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறேன், அதற்காக தலைவர்கள் எனக்கு விரோதமாக எழும்ப போகிறார்கள். இன்னும் என்ன, வேலையிலிருந்து கூட அவர்கள் என்னை தூக்கலாம், பரவாயில்ல, என் மகளுக்கு இன்னைக்கு ஒரு சுகம் கிடைக்க வேண்டும், அவருடைய வல்லமையை நான் நம்புகிறேன் என்று ஒரு தலைவன் பாரம்பரியத்தை உடைச்சு மத கோட்பாடுகளை உடைச்சு தேவன் மேல் விசுவாசம் வைக்கிறான். God is not for religion. ஆண்டவர் ஒரு மதத்திற்காக நிற்கவில்லை, உங்களுடைய சுகத்திற்காகவும் சுகவாழ்வுக்காகவும் கர்த்தர் நிற்கிறார். நீங்க நல்லா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புறாரே ஒழிய ஒரு கோட்பாடை போட்டு ஒரு வட்டத்தை வரைஞ்சு அதுக்குள்ளதான் நீங்க வாழணும் இல்லை. நீங்க நினைச்சா, நீங்க எதிர்பார்த்தா, நீங்கள் விரும்புகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மேல கர்த்தர் செய்ய வல்லவரா இருக்கிறார். ஆமென். சோ இன்னைக்கு உங்க மனசுல நான் ஒரு விஷயத்தை விதைக்கிறேன். என்னன்னா, இதுவரைக்கும் எதிர்பாராததை இன்னையிலிருந்து எதிர்பார்க்க ஆரம்பிங்க. இதுவரை யோசித்திராததை இன்னையிலிருந்து யோசிக்க ஆரம்பிங்க. அப்படிலாம் நடந்து நான் பார்த்ததே இல்லையா பாஸ்டர். ஏன் உங்கள்கிட்ட தொடங்கக்கூடாது? கர்த்தர் உங்களிலிருந்து அந்த அற்புதத்தை தொடங்கட்டும். கர்த்தர் உங்களிலிருந்து அந்த அதிசயத்தை தொடங்கட்டும். நீங்க தான் ஹிஸ்டரி மேக்கரா மாறணும். ஆமென்.